ஃபேனி கிராஸ்பே என்கிற அமெரிக்க பெண்மணி ஒரு பாடலாசிரியர். 100 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த இவர்களிடம் 9000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பாடல்கள் இருந்தது. இவர்கள் சுவிசேஷ பாடலாசிரியர்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கும் ஃபேனி எழுதின பாடல்கள் உலகெங்கிலும் பாடப்படுகிறது. ஃபேனியோட பாடல்கள் மட்டுமல்ல, இவர்கள் மக்களுக்காக செய்த பணிகளும் இன்றளவும் பேசப்படுகிறது. ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவினை ஃபேனி தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். இவர்கள் எழுதின அந்த காலகட்டத்திலே பெண் எழுத்தாளர்களுக்கும் பாடலாசிரியர்களுக்கும் பெரிதான வரவேற்பு இல்லை. அதனால ஃபேனியோட வருமானம் ரொம்ப குறைவாகத்தான் இருந்தது. ஆனாலும் அவர்களுக்கு வந்த கொஞ்சத்தையும் அதை நிறைவாக தேவை உள்ளவர்களுக்கு உடனே பகிர்ந்து கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஃபேனி பிறந்த 6 வாரங்களிலேயே தன்னுடைய பார்வையை இழந்தார்கள். பார்வை இல்லாமல்தான் பல பாடல்களை இவர்கள் எழுதியிருந்தார்கள். ஒரு நாளும் ஃபேனி தன்னுடைய குறையை எண்ணி வருத்தப்பட்டதே இல்லை. நமக்கு கண்ணு தெரியாதே என்று ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுததும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஃபேனியை பார்த்து, பரிதாபப்படுகிறவர்களை பார்த்து ஃபேனி சொல்கிற பதில் இதுதான்: நான் மரித்த அப்புறம் முதன் முதலாக பார்க்க போற முகம் என்னுடைய கடவுளுடைய முகமாக இருக்கப் போகிறது என்று நினைத்து எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டுமில்லை, ஒருவேளை எனக்கு இப்போது பார்வை கிடைக்கிறதாக இருந்தாலும் நான் வேண்டாம் என்றுதான் சொல்லுவேன். ஏனென்றால் பார்வை இருந்திருந்தால் இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்திருப்பேனோ என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஆனால் இப்போது பார்வை இல்லாதனாலே என்னால் எவ்வளவு பாடல்களை எழுத முடிந்தது என்று சொல்லியிருக்கிறாள். ஃபேனியைப் போல நாமும் நம்முடைய குறைகளை எண்ணி வருத்தப்படாமல் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக எதிர்கொள்வோமா? தேவ வார்த்தை என்ன சொல்கிறது பார்த்தீர்களா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இந்த வார்த்தைகளின்படி நாமும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்பி காரியங்களை செய்வோமா? நம்முடைய குறைகளையும் கஷ்டத்தையும் யோசித்துக் கொண்டே கவலைப்பட்டுக் கொண்டே நம்முடைய நாட்களை வீணடிக்காமல் பார்த்துக் கொள்வோமா?